ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஜூன் 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சிறகடிக்க ஆசை 2 மணி நேரம் சண்டே ஸ்பெஷல். இப்போது நம்ம சுருக்கமாக என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா முத்து வந்து வராரு, வேலைக்கு போயிட்டு வராரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீனாட்ட வந்து 2500 ரூபாய் பணம் வந்து கொடுக்குறாங்க. இன்றைக்கி ஒரு நாள் சவாரி ஓட்டினது அப்படின்னதும், எப்படிங்க ஒரே நாளில் 2500 ரூபா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க மீனா. உடனே முத்து வந்து சொல்கிறாங்க, இல்லை இன்றைக்கி வந்து 2 பெரிய சவாரி எடுத்தேன், கார் காலையில் ஏறினது தான், நான் நிற்கவே இல்லை, இன்னைக்கு ஃபுல்லாக சவாரி ஓடிட்டே இருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து அப்படியே வெய்யே அப்படின்ற மாதிரி வந்து முத்து வந்து சொல்கிறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, நான் கூட இன்றைக்கி 2-3 இடத்துக்கு புதுசாக கொண்டு போய் பூ கொடுத்தேங்க, ஏன் நானும் ஒரு 750 ரூபாய் சேர்த்து வச்சுருக்கேன், நானும் வந்து காசு சேர்க்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து இதே மாதிரி வந்து நம்ம நல்லா உழைச்சா நம்ம சீக்கிரமாக நம்ம நினச்ச மாதிரியே இந்த மேலே வந்து ரூம் கட்டிடலாம்ல அப்படின்ற மாதிரி 2 பேரும் வந்து ரொம்ப பெருமையாக வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த காசை வந்து மீனா ஒரு பாக்ஸில் போட்டு வைக்கிறாங்க. இந்த பாக்ஸ்லேயே நம்ம வந்து பணத்தெல்லாம் போட்டு வைக்கலாம், அந்த பாக்ஸ் வந்து ஃபில் ஆனதுக்கப்புறம் நம்ம கொண்டு போய் பேங்க்கில் போட்டு சேர்த்து வைக்கலாம் அப்படின்ற மாதிரி 2 பேரும் பிளான் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் முத்து வந்து சொல்கிறாங்க, கை கால்லாம் செம வலி, அதுவும் கால் வந்து பார்த்தோன்னா பயங்கரமாக வலிக்குது, பிரேக்லையும் கிளச்லையும் மாற்றி மாற்றி கால் வச்சு பயங்கரமாக வலி எடுத்துருச்சு அப்படின்னதும், சரி இருங்க நான் வந்து வெந்நீர் போட்டு வந்து ஒத்தடம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து வெந்நீர் போட்டு வந்து ஒத்தடம்லாம் கொடுக்குறாங்க. அப்போ பார்த்து கரெக்டாக விஜயா வந்து வராங்க. பரவாயில்ல, இந்த மீனா வந்து என்னதான் எடக்கு முடக்கா பேசினாலும் பாரு, புருஷனுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்குறா, இவனும் பொண்டாட்டி எந்த இடத்துல வைக்கணுமோ அங்கே வந்து வச்சிருக்கான், ஆனால் மற்ற 2 பசங்களும் தான் இருக்குதுங்களே, நல்லா பொண்டாட்டி தாசனுங்களா இருக்காங்க, இந்த வந்து உடனே ரவியை கூட்டிகிட்டு வந்து காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் ரவியை வந்து கூப்பிடுறாங்க. ஸ்ருதி எங்க அப்படின்னா அவள் குளிச்சுட்டு இருக்கா அப்படின்றாங்க. நீ முதல்ல வா அப்படின்றாங்க. எதுக்குமா அப்படின்றாங்க. நீ வந்து பாரு, பொண்டாட்டி எப்படி வச்சுட்டு இருக்கணும்னு உனக்கு கொஞ்சமாவது தெரியுதா, அங்கே பாரு உங்க அண்ணன் எப்படி வச்சுட்டு இருக்கான் பாரு அப்படின்னு சொல்லும்போது மீனாக்கு பூ கட்டி கை வலிக்குன்னு சொல்லிட்டு முத்து வந்து அப்பதான் கரெக்டாக வந்து கையை அமுக்கிட்டு இருக்காரு. உடனே அதை பார்த்துட்டு பாருங்க அண்ணனும் கரெக்டாக தான் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சிட்டு இருக்கும்போது இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லைம்மா, இதை போய் ஒரு விஷயமா வந்து என்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கீங்க, அங்கே பாருங்க அப்படின்ற மாதிரி வந்து அன்னைக்கு வந்து பாரு முத்து வந்து கை அமுக்கி விட்டுட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரவி வந்து சிரிச்சுட்டு போயிடுறாரு. உடனே விஜயாவுக்கு வந்து செம கடுப்பாயிடுது. இவனாவது வந்து பொண்டாட்டி வைக்க வேண்டிய இடத்துல வைப்பான்னு பார்த்தா எல்லாம் இப்படிதான் இருக்குதுங்க, 3 பசங்களும் பார்த்தா பொண்டாட்டி தாசனங்களா இருக்காங்க, ஏன் தான் இவனுங்க இப்படி இருக்காங்கன்னே தெரியல அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திட்டிட்டு போயிடுறாங்க விஜயா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முத்து வந்து கால் நீட்டி விட்டு டயர்டாக உட்காந்துட்டு இருக்காரு. அப்போ வெளியில போனால் அண்ணாமலை வந்து வராரு. நேற்று வந்து வெளியில போறாரு இல்லையா, இரு நான் உனக்கு ஒன்று வாங்கிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போறாருல, கடைக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அப்போ வந்து கையில் ஒரு டப்பாவோட அவர் வந்து வராரு. என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, அது ஒன்றும் இல்லைப்பா, இன்னைக்கு காலையிலேருந்து சவாரி, அதுதான் வந்து காலெல்லாம் செம வலி அப்படின்னு சொன்னதும் உடனே மீனா வந்து அதான் மாமா நான் ஒத்தடம் கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்டா ஞாயிற்றுக்கிழமை கூட ஒரு நாள் வீட்டில் இல்லாமல் இந்த மாதிரி ஓயாமல் வந்து வண்டி ஓட்டிகிட்டே இருக்க, என்னதான் ஆகுறது உடம்பு அப்படின்றாங்க. அப்படியெல்லாம் பார்த்தா வந்து சம்பாதிக்காமல் இருக்க முடியுமாப்பா, அதெல்லாம் பார்த்துக்கலாம்ப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமாம், உன் கையில் என்னப்பா டப்பா அப்படின்னு கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லை, உங்கள் அம்மாவுக்காக நான் ஒரு பொம்மை வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்றாங்க. அம்மாவுக்கு பொம்மை வச்சு விளையாடுற வயசா? ஏன்னா இன்னும் கொஞ்ச நாளில் வேணால் நம்ம வீட்டில் ஒரு பொம்மை வச்சு விளையாடுற மாதிரி ஒரு ஆள் வரலாம் அப்படின்ற மாதிரி முத்து வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து இல்லை, இது உங்கள் அம்மாவுக்கு வந்து நான் கொடுக்க வேண்டிய பரிசு, நான் போய் கொடுத்துட்டு வரேன், எங்கம்மா உங்கள் அத்தை அப்படின்னதும் கிச்சனில் இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மீனா வந்து ஏங்க நான் போய் மீன் வாங்கிட்டு வரேன், உங்களுக்கு நல்லா வந்து மீன் குழம்பு வச்சு தந்தால் உடம்பு கை கால் வலியெல்லாம் போயிடும் அப்படின்னாதான். அது எப்படி மீன் சாப்பிட்டா உடம்பு கை கால் வலி போகுன்றாங்க. அது அதுக்குன்னு ஒவ்வொரு மீன் இருக்குதுங்க, எங்கள் அம்மா வந்து சொல்லியிருக்காங்க, அதுக்கு தகுந்த மாதிரி அந்த மீன் இன்னைக்கு கிடைக்குதான்னு பார்க்குறேன், கிடைச்சா வாங்கிட்டு வந்து உங்களுக்கு குழம்பு வச்சு தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மீனா வந்து கடை கிளம்புறாங்க. நான் வேணா போய் வாங்கிட்டு வரேன் இரு அப்படின்னதும், உங்களுக்கே டயர்டாக இருக்குல்ல, நீங்கள் பேசாமல் தூங்குங்க, அதுக்குள்ளார நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு மீனா வந்து கடை கிளம்புறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்து விஜயா வந்து ரூமுக்கு கூட்டிகிட்டு வராங்க. என்னது இது அப்படின்னதும் உனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பார்சலை வந்து பிரிக்கிறாங்க. நேற்று நம்ம வந்து கெஸ் பண்ண மாதிரியே அந்த 3 குரங்கு இருக்கும் இல்லையா, அந்த பொம்மை தான். வாயை பொத்திட்டு காதை அடைச்சிட்டு அதுக்கப்புறம் கண்ணை மூடிட்டு இருக்கிற அந்த குரங்கு பொம்மையை தான் வந்து வாங்கிட்டு வந்திருக்காரு. என்னது இது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதான் உனக்கு தான், இது காந்தி சொன்ன தத்துவம் தான். நம்மளுக்கு வந்து தேவையில்லாத விஷயத்துல வந்து நம்ம வந்து பேசக்கூடாதுன்றதுக்காக தான் வாயை மூடிட்டு இருக்கு. தேவையில்லாத விஷயத்த கேட்கக்கூடாது, தேவையில்லாத விஷயத்த பார்க்கக்கூடாது. அதே மாதிரி இப்போ நீ இருக்க வேண்டிய சூழ்நிலை வந்து வந்துருச்சு. 3 பசங்களுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்ட, அவங்க வாழ்க்கையை அவங்க வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. தேவையில்லாமல் நீ வந்து அவங்க வாழ்க்கையில வந்து பேசுறது, சம்மந்தம் இல்லாததெல்லாம் பார்க்கறது, கேட்கறது, இது எல்லாத்தையும் விட்டணும். இதை வந்து நீ பார்த்துக்கிட்டே இரு, அப்பதான் உனக்கெல்லாம் புத்தி வரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ என்னென்ன குரங்குன்னு சொல்றீங்களா, அப்போ நான் என்ன குரங்கா மாறிட்டேன்னா அப்படின்றாங்க. ஆரம்பத்துலேருந்தே நீ குரங்கு புத்தியோட தானே இருக்க அப்படின்ற மாதிரி அண்ணாமலை வந்து சொல்லிடுறாரு. ஏங்க என் பசங்கள்லாம் வந்து இந்த மாதிரி பொண்டாட்டி தாசனுங்களா இருக்காங்கன்னு சொன்னால் உங்களுக்கு என்னென்னா நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, நீங்கள் வந்து அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணாமல் எனக்கு வந்து பொம்மை வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிக்கிறாங்க விஜயா. இப்போதைக்கு இது வந்து உனக்கு தான் தேவைப்படுது, அவங்கெல்லாம் கரெக்டாக தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி அண்ணாமலை வந்து சொல்லிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விஜயா வந்து அப்படியே புலம்பிட்டே வெளியில் வராங்க. வந்து பார்த்தா மனோஜ் வந்து காலை பிடிக்கிறாரு. டேய் மனோஜ் என்னடாச்சு, எந்திரி எந்திரி அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அம்மா ஒரு தப்பு நடந்து போச்சுமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னடா என்னடா பண்ணி தொலைச்சு அப்படின்னதும் உடனே வந்து ரூமுக்கு கூட்டிகிட்டு வராங்க. எதுக்குடா வந்து காலை பிடிக்கிற, என்னாச்சு அப்படின்னதும் உடனே அழ ஆரம்பிச்சிடுறாரு. ஏன்டா அழற, என்னடா ஆச்சு என்னடா ஆச்சு சொல்லுடா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. உடனே மனோஜ் வந்து சொல்கிறாங்க, இன்னைக்கு ஒரு பெரிய ஆர்டர் வந்ததுமா, 4 லட்ச ரூபாய்க்கு நான் வந்து சேல்ஸ் பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது நல்ல விஷயம் தானடா, அதுக்கு ஏன்டா அழற அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ வந்து கடையில் நடந்த விஷயத்தெல்லாம் மனோஜ் வந்து சொல்கிறாங்க. என்ன நடந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நேரத்துலேயே அந்த கடைக்கு வந்து காரில் வந்து 2 பேர் வராங்க. விஜிலன்ஸ்லேருந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து ஒருத்தவங்க வந்து இந்த மாதிரி லாட்டாக வந்து பொருள் வாங்கினாங்களா அப்படின்னதும், பில் எங்கே அப்படின்னதும், இல்லை பில் போட வேணாம்னு சொல்லிட்டாங்க அப்படின்னதும், அவங்க கேஷ் வியாபாரம் தானே பண்ணியிருப்பாங்க அப்படின்றாங்க. ஆமாம் அப்படின்னதும் அந்த கேஷை காட்டுங்க அப்படின்னதும் அந்த பணத்தை செக் பண்ணுற மாதிரி அது மேலே வந்து ஏதோ ஸ்ப்ரே எல்லாம் அடித்து பார்த்துட்டு எல்லாம் அந்த கண்ணாடியெல்லாம் வச்சு பார்க்குறாங்க. பூத கண்ணாடியெல்லாம் வச்சு பார்த்துட்டு இது கள்ள நோட்டு அப்படின்றாங்க. கள்ள நோட்டு ஐயோ என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இப்போ என்னோட பொருளுக்கெல்லாம் என்ன கதி அப்படின்னதும் அவங்க ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணியாச்சு, அவங்கள தான் நாங்கள் இத்தனை நாள் தேடிட்டு இருந்தோம், பக்கத்தில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டு உங்களோட பொருள்லாம் அங்கே இருக்குது, நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த பணத்தை எடுத்துட்டு வந்த ரெண்டு பேரும் போயிடுறாங்க. இப்போ வந்து மனோஜ் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து போகிறாங்க. அங்கே போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து போகும்போது இந்த மாதிரி வந்து என்னோட பொருள்லாம் இங்கே இருக்குது சார், எடுத்துகிட்டு போகலான்னு தான் வந்தேன் இன்ஸ்பெக்டர் சொல்லும் போது இங்கே என்ன வந்து ஏசி ஃப்ரிட்ஜ் விற்கிறோன்னு போர்டாக போட்டிருக்கு அப்படின்னதும் இல்லை இந்த மாதிரி விஜிலன்ஸ்லேருந்து வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்டலாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கும்னு நான் சொல்லவா, இந்த மாதிரி உங்ககிட்ட அந்த பணத்தெல்லாம் செக் பண்ணியிருப்பாங்களே, கள்ள நோட்டுன்னு தூக்கிட்டு போயிருப்பாங்களே, அந்த கும்பலை தான் நாங்கள் தேடிட்டு இருக்கோம், வந்தவங்களும் அந்த கும்பலை சேர்ந்தவங்க தான், உன் பணமும் போச்சு உன் பொருளும் போச்சு அப்படின்றாங்க. இப்போ என்ன சார் பண்ணுறது அப்படின்னது, என்ன பண்ணுறதுன்னா நாங்கள் தேடிட்டு தான் இருக்கோம். ஏன் படிச்சிருக்கே, உனக்கு அறிவில்லை, என்ன படிச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. 4 டிகிரி முடிச்சிருக்கேன் அப்படின்றாங்க. எப்படி இப்படி தான் 4 டிகிரி முடிச்சியா நீ, கொஞ்சமாவது யோசிக்க மாட்டியா? அது இல்லாமல் நீ வந்து பிளாக் மணி வேற வாங்கி பிஸ்னஸ் பண்ணியிருக்க, ஏன் இன்கம் டேக்ஸ் வந்து கட்டக்கூடாதுன்றதுக்காக இந்த மாதிரி வந்து பண்ணிருக்கியா, இதுக்கே உன்னை தூக்கி உள்ளே வைக்கலாம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் வந்து திட்டுறாரு மனோஜை. இப்போ நான் என்ன தான் சார் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போ, கிடைச்சதுன்னா உன்னோட அதிர்ஷ்டம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் ரைட்டர்கிட்ட வந்து கேட்குறாங்க, என்னோட பொருள் கிடைச்சிடுமா சார் அப்படின்னது, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைப்பா போப்பா அப்படின்ற மாதிரி அவரும் சொல்லிடுறாரு. இது எல்லாத்தையும் வந்து விஜயாட்ட சொன்னதும் விஜயா வந்து நல்லா சப்பு சப்புன்னு அரையிறாங்க. ஏன்டா இப்படிதான் மாற்றி மாற்றி ஏதாவது வந்து பண்ணிட்டே இருப்பியா, கொஞ்சம் கூட உனக்கு புத்திசாலித்தனமே கிடையாதா, இந்த மாதிரி வந்து பண்ணிட்டு வந்து நிற்கிறியே, இப்போ நான் என்னடா பண்ணுவேன், மேலே மேலே உன்னால் எவ்வளோ நஷ்டம் ஆகுது, உங்கள் அப்பாட்ட உனக்காக நான் எவ்வளோ வந்து செஞ்சுருக்கேன், ஆனால் மறுபடியும் மறுபடியும் நீ பண்ண தப்பையே பண்ணிட்டு வந்திருக்க, உனக்கெல்லாம் அறிவுன்றதே இல்லையே, படிச்சிருக்கியே யோசிக்க மாட்டியா, பில் இல்லாமல் ஒரு பொருளை எதுக்குடா வித்த அப்படி இப்படின்னு போட்டு அடிக்கிறாங்க. இப்போ நீ தாம்மா காப்பாற்றணும் அப்படின்றாங்க. நான் என்னடா பண்ண முடியும் அப்படின்னதும் அந்த டீலருக்கு வந்து பணம் கொடுக்கணுமா, எப்படியாவது வந்து பணத்துக்கு ஏற்பாடு பண்ணி கொடுமான்னா என்கிட்ட ஏதுடா பணம், நான் எப்படி ஏற்பாடு பண்ணுவேன் அப்படின்னதும் வீட்டு பத்திரத்தை கொடுமா அப்படின்னதும் அதை தான் ஏற்கனவே உங்கள் அப்பா வந்து கொண்டு போய் வச்சிருக்காரு, அந்த வீட்டு பத்திரத்தை வச்சு தானே என்னோட நகையவே எனக்கு வந்து திருப்பி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நகையை கொடுமா அப்படின்றாங்க. இப்போ நான் நகையை கொடுத்தாலாம் தெரிஞ்சு போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னால் எதுவுமே பண்ண முடியாது, நீ ஏதாவது பண்ணாதான் உன் மாமனார் கொடுத்த பணம் இருக்குல்ல அதை எடுத்து கொடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இந்த மனோஜ் சொல்கிறாங்க, இல்லைம்மா இந்த விஷயம் ரோகிணிக்கு தெரிஞ்சா அவ்வளோதான், இப்போதான் அவளுக்கு என் மேலே நம்பிக்கையே வந்திருக்கு, மாமனார் கொடுத்த பணத்துலேருந்து பணத்தை நான் எடுத்தால் அது வந்து கணக்கு வந்து கேட்பா ரோகிணி, அப்போ நான் மாட்டிப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இந்த ஒரு சூழ்நிலையில கூட அது அண்ணாமலையோட பணம்னு சொல்றதுக்கு இவருக்கு வாய் வரல, ரோகிணியோட அப்பா கொடுத்த பணம்னு சொல்லிட்டு பொய்யை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா உடனே வந்து இப்போ என்ன பண்றது, என்கிட்ட வேற எதுவுமே இல்லையே, அந்த மீனா கழட்டி கொடுத்த நகை தான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னதும் அப்படின்னா அதை கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. டேய் அந்த நகையை வந்து எப்போ வேணா அவ வந்து திருப்பி கேட்டா நான் கொடுத்தாகணும், அதெல்லாம் வந்து நான் தர முடியாது, ஏற்கனவே அதுக்காக நான் ஏகப்பட்ட பேச்சு பேசிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே மனோஜ் வந்து அம்மா அம்மா ப்ளீஸ்மா, அதை தான் அவன் வந்து சவால் போட்டிருக்கால, முத்து வாங்கி கொடுக்குற நகையை மட்டும் தான் அவன் வந்து போட்டுப்பா, இப்போ நீ அந்த நகையை மட்டும் கொடுக்கலன்னா அவ்வளோதாம்மா, என் மானமே போயிடுமா, ரோகிணி வந்து என்னை நம்பாமல் போயிடுவாம்மா, என்னை விட்டுட்டு போயிடுவாம்மா, அது இதுன்னு சொல்லிட்டு அழுது புலம்பி எப்படியோ வந்து அந்த நகையை வந்து வாங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணிடுறாரு. விஜயாவும் கொடுக்குறேன்னு சொல்லிடுறாங்க. சரி நீ போய் கீழே வந்து வெயிட் பண்ண, அந்த நகை யாருக்கும் தெரியாமல் நான் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக அந்த நகையை வந்து ஒரு மஞ்சள் கலர் பையில போட்டு எடுத்துட்டு கீழே போகலான்னு போகிறாங்க. கதவை திறக்க போகும்போது நில்லு அப்படின்றாரு அண்ணாமலை. என்ன பண்ணிட்டு போயிருக்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நான் எதுவும் பண்ணலைங்க, அந்த மனோஜ் தான் அப்படின்னு சொல்லும்போது, என்ன மனோஜ் கபோர்டை திறந்த மேனிக்கு திறந்து போட்டு போற, ஒழுங்கா மூடிட்டு போக மாட்டியா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆமா கையில என்னது அது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இல்லைங்க பிளவுஸ் தைக்கணும், இதை வந்து மனோஜ்கிட்ட கொடுத்து விட போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. யாரு மனோஜ் இதெல்லாம் செய்வானா, குடு நான் வீட்டில் சும்மா தானே இருக்கேன், நான் கொண்டு போய் கொடுக்குறேன் அப்படின்னதும், இல்லை இல்லை அவன் கடைக்கு போற வழியில கொடுத்துட்டு போறேன்னு சொல்லி சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் இதையும் சொல்லி அண்ணாமலையிட்ட வந்து தப்பிச்சு கீழே வராங்க விஜயா நகைப்பையோட. அதே சமயம் மீனாவும் மார்க்கெட் போயிட்டு மீன் வாங்கிட்டு வராங்க. ஏங்க நீங்கள் தூங்கலையான்னு கேட்கும்போது உடனே அவர் கீழே வந்து காரை வந்து கழுவிட்டு இருக்காரு முத்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா முத்து வந்து கேட்குறாரு, மீனெல்லாம் வறுக்க போகிறேன், நான் வேணா கொஞ்சமாக போய் தண்ணி அடிச்சுட்டு வருவான்னு கேட்கும்போது, இருங்க இருங்க நான் மாமாட்டையே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அவசரமாக மீனா வந்து உள்ளே வரும்போது கரெக்டாக அவசரமாக விஜயாவும் கீழே வரும்போது இடிச்சுக்கிறாங்க ரெண்டு பேரும். இவங்க ரெண்டு பேர் கையிலையும் ஒரே மாதிரி வந்து பை இருக்குது. இப்போ வந்து பை வந்து மாறி போயிடுது. மீனா வந்து அந்த பையை எடுத்துட்டு உனக்குலாம் கண்ணே தெரியலையா அப்படின்ற மாதிரி விஜயா வந்து வழக்கம் போல் மீனாவை திட்டிட்டு மேலே அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க மேலே போனதுக்கப்புறம் மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு தேடும்போது அவர் ஒளிஞ்சிட்டு இருக்காரு, வெளியில வராரு. அவங்க கிட்ட பாரு இதுல வந்து நகை இருக்கு, பாத்துடா பத்திரம்டா, இந்த விஷயம் மட்டும் உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான், என்னை கொன்னே போட்டுருவாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. இல்ல இல்லம்மா நான் பாத்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நகை எடுத்துட்டு அடகு கடைக்கு போறாரு மனோஜ். ஆனா அடகு கடையில போய் பார்த்தா என்ன இங்க ஒரு ஸ்மெல் வந்துட்டே இருக்கே அப்படின்ற மாதிரி அந்த அடகு கடைக்காரங்க வந்து சொல்றாங்க. இவர் வந்து நீ எதுக்குப்பா வந்திருக்கன்னது, இந்த மாதிரி நகை அடகு வைக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னதும், எங்க நகையை காட்டுனதும் இவர் வந்து பைய திறந்து பார்த்தா அதுல வந்து மீன் இருக்கு. அதை வந்து அந்த டேபிள் மேலேயே கொட்டிடுறாரு. உடனே அவங்க வந்து திட்டி, என்னது இது, இதுதான் நகையா, இந்த மாதிரி கடையையே நாரடிச்சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீனை வந்து எடுத்துட்டு போ முதல்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. ஐயோ நகை எங்க போச்சு தெரியலையேன்ற மாதிரி இவர் வந்து பதறிட்டு வீட்டுக்கு ஓடுறாரு. அதுக்குள்ளார மேலே வந்து பார்த்தீங்கன்னா விஜயா வந்து தண்ணி கொடுக்கலான்னு கிச்சனுக்கு வந்து வராங்க. அப்போ வந்து அதே மாதிரி அங்கே பை இருக்கு. என்னது இது, நான் மனோஜ்கிட்ட கொடுத்து விட்ட பையாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அது வந்து நகை பையா இருக்கு. ஐயோ இதை வந்து நேரம் யாராவது பார்த்துருந்தா என்ன ஆயிருக்கிறது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையை எடுத்து வெளியில வராங்க. வெளியில வரும்போது பார்த்தீங்கன்னா என்னது இது பைய கையில வச்சுட்டு இருக்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. முத்து மீனா எல்லாம் வந்துடுறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பிளவுஸ் தைக்கிறதுக்காக நான் கொடுத்த பை வந்து மாறி போச்சு, ஏண்டி கண்ணு முன்னு தெரியாமல் வந்து இடிச்சு இப்போ வந்து பார்த்தோன்னா பை வந்து மாறி போச்சு, நான் இப்பயே மனோஜ்க்கு வந்து ஃபோன் அடிச்சு வர சொல்கிறேன் அப்படின்னதும் அது பரவாயில்ல இருக்கட்டும், நான் அவன் வந்து இந்நேரம் கடைக்கு போயிருப்பாமா, அதனால நீங்கள் வந்து கொடுங்க, நானே கொண்டு போய் பிளவுஸ் தைக்க கொடுத்துட்டு மனோஜ்கிட்ட வந்து மீனை வாங்கிட்டு வரேன்னு முத்து வந்து கேட்குறாரு. விஜயா வந்து கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ஏம்மா ஏன் கொடுக்க மாட்டீங்க, கொடுங்க, ஏன் உங்கள் பெரிய பையனுக்கு வேலை இல்லாமல் பண்ணணும்னு தானே நான் வந்து பார்க்குறேன், அவனுக்கு ஏன் வீண் சிரமம், கொடுங்க கொடுங்கன்னு முத்து பைய பிடிச்சி இழுக்க மாட்டேன் மாட்டேன்னு விஜயா ஒரு பக்கம் இழுக்க, அண்ணாமலை திட்ட, அண்ணாமலை வந்து திட்டுறாரு, ஏன் முத்துட்ட தான் கொடுத்து விடேன் அப்படின்ற மாதிரி வந்து திட்டுறாங்க. அதுக்குள்ளார அம்மா அப்படின்ட்டு மனோஜ் வந்து ஓடி வந்துடுறாரு. டேய் மனோஜ் பை வந்து மாறி போச்சுடா, இந்தாடா இந்த பைய புடுறா அதை குடுறா அப்படின்ற மாதிரி இந்த மீனை கொண்டு போய் சம அப்படின்னு சொல்லிட்டு மீனா உள்ள அனுப்புறாங்க. உடனே முத்துவும் அண்ணாமலையும் அப்படியே பார்க்குறாங்க, இந்த மாதிரி வேலையெல்லாம் இவன் செய்ய மாட்டானே அப்படின்ற மாதிரி வந்து முத்துக்கு வந்து தோணுது. நிஜமாவே இந்த பிளவுஸை நீ வந்து தைக்க கொடுக்க போறியா, கொடுப்பா, நீ போய் கடையில் வேலையை பாரு, நான் வந்து தைக்க கொடுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை வந்து சொல்றாரு. ஆனால் இந்த மனோஜ் வந்து இல்லை இல்லைப்பா, நான் போகிற வழியில நான் கொடுத்துட்டு போகிறேன், இதெல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனையே இல்லை அப்படின்ற மாதிரி எப்படியோ அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுறாரு. அப்புறம் மறுபடியும் வந்து அடகு கடைக்கு போகிறாரு. நகையை வந்து எஸ்டிமேட் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபாய்க்கு தான் வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை எப்படியாவது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி எனக்கு 4 லட்ச ரூபாய் தேவைப்படுது அப்படின்னதும் அடகு வச்சால 2 லட்ச ரூபாய் தான் கிடைக்கும், வித்தா வேணா 4 லட்ச ரூபாய் தரேன் அப்படின்னதும் உடனே மனோஜ் வந்து சரி அப்படின்னா நான் வித்துறேன், எனக்கு 4 லட்ச ரூபாய் கொடுங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. அந்த நகையை மட்டும் ஃபோட்டோ மட்டும் எடுத்து வச்சுக்கிறாரு மனோஜ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு மனோஜ் வந்து வராரு. அதுக்குள்ளார இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்காக ரவி, ஸ்ருதி, அண்ணாமலை, முத்து எல்லாரும் மீனாவோட குழம்பு ஆஹா ஓஹோன்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. உடனே விஜயாவுக்கு வந்து இந்த மனோஜை இன்னும் காணுமே, என்ன பண்ணா தெரியலையே அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ரோகிணியும் வந்துடுறாங்க. அப்புறம் மனோஜ் வந்து வந்ததும் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு தனியாக கூப்பிட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் வந்து இது பண்ணிட்டோமா, பணம் வந்து ரெடி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அடகு வைக்கல அப்படின்னு சொல்கிறதுக்கு வராரு. அதுக்குள்ளார வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்காக கூப்பிடுறாங்க மனோஜை. உடனே வந்து நீ போய் ரோகிணி கூட்டிகிட்டு வா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க விஜயா. உள்ள ரோகிணி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர குஷியாக வந்து இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீ இவ்வளோ சீக்கிரம் இந்த மாதிரி ஒரே நாளில் 1 லட்ச ரூபாய் லாபம் சம்பாதிப்பேன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை, சூப்பர் மாம்ஸ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மனோஜை வந்து பாராட்டி தள்ளுறாங்க ரோகிணி. இந்த மனோஜ் வந்து திருட்டு மொழி முழிச்சிட்டு இருக்காரு. அந்த வித்துட்டு வந்தாங்க இல்லையா, அந்த 1 லட்ச ரூபாய் பணத்தை வேற வந்து ரோகிணி கிட்ட கொடுக்குறாங்க, இந்தா நம்மளோட லாபம் அப்படின்னு சொல்லிட்டு. அதை வேற ரோகிணி வந்து வாங்கிட்டு என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இத்தனை நாள் முன்னால எதுவுமே முடியாது, நீ ஒரு வேஸ்ட்டுலாம் அந்த முத்து சொல்லிட்டு இருந்தால, வா அவ முன்னாடி போயிட்டு நம்ம இதை வந்து உன்னோட சாதனையை வந்து சொல்லலாம் அப்படின்றாங்க. இவர் ஐயையோ இந்த விஷயம் வேற வந்து வீட்டில் தெரிஞ்சா என்ன ஆகுறதுன்ற பயம் இருந்தாலுமே போலி பெருமை பீத்திக்கிறதுக்காக வெளியில வராரு மனோஜ். அதுக்கப்புறம் ரோகிணி ரொம்ப பெருமையாக வந்து சொல்கிறாங்க, ஆண்டி இந்த மாதிரி வந்து உங்ககிட்ட ஒரு குட் நியூஸ் சொல்கிறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னதும் விஜயா வந்து மனோஜை பார்த்து முறைச்சிட்டே இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி வந்து சொல்கிறாங்க, இன்னைக்கு ஒரு நாள்லேயே இவர் வந்து 1 லட்ச ரூபாய் வந்து சம்பாரிச்சிருக்காரு, லாபமாக மட்டும் 4 லட்ச ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணியிருக்காரு. சிலர்லாம் சொன்னாங்க இவர் எதுக்குமே யூஸ் இல்லை, வேஸ்ட்டு, இவரால் வந்து எப்போவுமே நஷ்டம்தான் அப்படி இப்படின்னு சொன்னதும் முத்து வந்து சொல்கிறாங்க, அது எல்லாமே நீ என்ன தான் சொல்கிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது, டைரெக்டாகவே சொல்லு. ஆனால் என்ன, அவன் வந்து 1 லட்ச ரூபாய் சம்பாதிச்சிருக்கேன்னு சொல்கிறல்ல, அது வரைக்கும் எனக்கு வந்து சந்தோஷம் தான். இப்படியே வந்து ஒரு நாளைக்கு 1 லட்ச ரூபாய்னா எப்படியும் ஒரு மாசத்துல வந்து அப்பாவுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை வந்து அவன் சம்பாரிச்சிடுவான். அதனால அந்த பணத்தை வந்து அப்பாவுக்கு வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி முத்து சொன்னதும், அதெல்லாம் நாங்கள் வந்து கண்டிப்பாக வந்து கொடுப்போம், அதை வந்து திரும்ப திரும்ப நீங்கள் சொல்லணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க ரோகிணி. உடனே மீனா வந்து சொல்கிறாங்க, ஏங்க அவங்க வந்து நடந்ததை தானே வந்து சொல்கிறாரு, அந்த பணத்தை ஒன்றும் அவர் அவருக்காக கேட்கல, அது வந்து இத்தனை வருஷம் மாமா உழைச்ச பணம், அந்த பணம் மாமா கையில் இருக்கிறது தான் கரெக்டு, அதுக்காக தான் வந்து கேட்குறாங்க அப்படின்னது. எங்களுக்கும் பொறுப்பு இருக்கு மீனா, என்னமோ உங்களுக்கு தான் பொறுப்பு இருக்கிற மாதிரி பேசிக்காதீங்க அப்படின்ற மாதிரி ரோகிணி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா விஜயா அமைதியாக இருக்கிறத பார்த்து எல்லாருக்கும் ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா மனோஜன்னாவே விஜயா வந்து தலைமையில தூக்கி வச்சு ஆடுவாங்க இல்லையா, இப்போ 1 லட்ச ரூபாய் லாபத்தை கொண்டு வந்து காட்டுறாங்க, இவங்க வந்து பேசாம இருக்காங்கன்னதும் உடனே ரோகிணி வந்து கேட்குறாங்க, என்ன ஆண்டி நீங்க ரொம்ப ஹாப்பியாவீங்கன்னு பார்த்து நீங்க சைலண்டா இருக்கீங்க அப்படின்னதும் உடனே ரவி ஸ்ருதி எல்லாரும் சொல்றாங்க, ஆமாம்மா இந்நேரம் நீங்க வந்து மனோஜை புகழ்ந்து தள்ளுவீங்கன்னு பார்த்தோம், நீங்க என்னன்னா அமைதியா இருக்கீங்க அப்படின்னதும், இல்ல மனோஜ் வந்து முதல்ல எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லி சமாளிக்கிறாங்க. உடனே வந்து முத்து சொல்றாரு, இது ஏதோ சமாளிக்கிற பதில் மாதிரி இருக்கே, உங்களோட ஒரிஜினல் கேரக்டர் இது இல்லையே அப்படின்ற மாதிரி சொன்னதும் உடனே ரோகிணி வந்து சொல்றாங்க, எங்க கடையில வந்து நீங்க சீக்ரெட் பார்ட்னர் ஆண்டி, உங்களோட பேர்ல தான் நாங்க வந்து கடையே வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுல இருந்து கொஞ்சம் பணத்தை ஒரு 5000 ரூபாய் அந்த மாதிரி, எப்படி 1 லட்ச ரூபாய் லாபத்துல 5000 ரூபாய் பணத்தை வந்து கொடுக்குறாங்க உங்களோட ஷேர் அப்படின்னு சொல்லிட்டு. வேற வழி இல்லாம விஜயாவும் வந்து வாங்கிக்கிறாங்க. ஆனா மனோஜை பார்த்து முறைக்கிறாங்க. அதுக்கப்புறம் சரிம்மா நீ போய் சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு மனோஜை வந்து ரூமுக்கு கூட்டிட்டு வராங்க. என்னடா இது, என்னமோ நீ வந்து நிஜமாவே சம்பாரிச்ச மாதிரி அங்க வந்து பீத்திட்டு இருக்க, உண்மை தெரிஞ்சா வீட்டுல நம்ம ரெண்டு பேரோட நிலைமை என்னன்றது உனக்கு தெரியும்ல, இதுல வேற அவன் எனக்கு ஷேர் வேற கொடுக்குறா, இந்த பாரு இதுவே கடைசியா இருக்கணும், எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் அந்த நகையை வந்து மீட்டு கொண்டு வந்து இங்க வச்சாகணும், உண்மை மட்டும் தெரிஞ்சா அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி விஜயா வந்து பயந்து போயிருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து ஊர்லேருந்து பாட்டி வந்து கால் பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து 80வது பிறந்த நாள் வரப்போகுது. அதுக்கு எல்லாரையும் ஊருக்கு வர சொல்லி கூப்பிட்றாங்க. ஆனால் எல்லாரும் ஆளாளுக்கு எனக்கு வேலை இருக்குது உனக்கு வேலை இருக்குது அப்படின்லாம் சொல்லவும் உன்னை மீனா வந்து நீங்கள் வேணால் இங்கே கிளம்பி வந்துடுங்க பாட்டி, எல்லாரும் ஒன்றா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே எல்லாருமே ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லவும் விஜயா மட்டும் அமைதியாக இருக்காங்க. வழக்கம் போல் பாட்டி வந்து விஜயா வந்து திட்டுறாங்க, நான் வர்றதுன்னா உனக்கு வந்து வாயவே திறக்க மாட்டேன் அப்படின்னது. அப்படியெல்லாம் இல்லத்த, அதான் பிள்ளைங்களாம் ஆசைப்படுறாங்கல்ல, நீங்களும் இங்கே வந்துடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாட்டிக்கு வந்து 80வது பிறந்த நாள் வரப்போகுது இல்லையா, அதுக்கு ஏதாவது பரிசு கொடுக்கணும். சின்ன வயசுலேருந்து பாட்டி தான் என்னை வந்து வளர்த்தாங்க, பாட்டி எனக்கு எவ்வளவோ செஞ்சுருக்காங்க, நான் இன்னும் பாட்டிக்காக எதுவுமே செஞ்சதில்லை, அதனால பாட்டிக்கு வந்து ஏதாவது வாங்கி தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு முத்து. என்ன வாங்கி தரலாம்னு நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னதும் ரெட்டவளை சங்கிலி வந்து வாங்கி தரலாம் அப்படின்ற மாதிரி டிசைட் பண்றாங்க. அதுக்கு பணத்துக்கு என்ன பண்றது அப்படின்னு சொன்னதும் நான் போய் வெளியில போய் பணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டு வரேன்னு முத்து வந்து போறாரு. நிறைய பேர்கிட்ட கடன் கேட்குறாரு, எல்லாருமே இல்லை இல்லைன்னே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி எங்கேயுமே பணம் கிடைக்கல மீனா, ஆசை மட்டும் இருந்து என்ன பண்றது அப்படின்னு சொல்லும்போது மீனா வந்து சொல்றாங்க, நான் கழட்டி கொடுத்த நகைலாம் அத்தட்டை தானே இருக்கு, அதை வந்து நம்ம வாங்கி அடகு வச்சு நம்ம வந்து பாட்டிக்கு வந்து நகை வாங்கிடலாம் அப்படின்னதும் அதை வந்து நம்ம வேணான்னு சொல்லி கொடுத்துட்டோம், இப்போ அதை கேட்டால் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மீனா சொல்றாங்க, இல்லை நான் வந்து என்ன அதை வந்து எனக்காகவா நான் வந்து கேட்குறேன், கடனாக தானே நம்ம வந்து கேட்குறோம், அதை நம்ம வந்து எப்பயும் நம்ம மீட்டு கொடுத்துடலாம், நம்ம கேட்க வேண்டாம், மாமாட்ட சொல்லி மாமாவை வாங்கி தர சொல்லலான்னு சொல்லிட்டு மீனா வந்து சொல்கிறாங்க. சரின்ட்டு ரெண்டு பேரும் தயங்கி தயங்கி அண்ணாமலைகிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி அந்த நகை வேணும் அப்படின்னதும் அந்த நகையை எப்பயோ நீ வாங்கிக்கோன்னு நான் வந்து சொல்லிட்டேன், நீங்கள் ரெண்டு பேரும் தானே பிடிவாதமாக இருந்தீங்க அப்படின்னதும் இப்போ கூட அதை வந்து எனக்காக வந்து அந்த நகையை வந்து கேட்கல மாமா, அந்த நகை வந்து ஒரு விஷயத்துக்கு தேவைப்படுது, அதை அடகு வச்சு எங்களுக்கு கொஞ்சம் பணம் வேணும் அதுக்காக தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்னதும் சரி உங்கள் அத்தை வந்து பார்வதி வீட்டுக்கு போயிருக்கா, வந்ததும் நான் வந்து வாங்கி தரேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் உள்ள ரூம்ல இருந்து மனோஜ் வந்து கேட்டுடுறாரு. அங்கே போய் பார்வதி கிட்ட விஜயா வந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லும்போது அவங்க சிரிக்கிறாங்க, இப்படியும் ஒரு முட்டாள் இருப்பானா, உன் பையனுக்கெல்லாம் கொஞ்சம் கூட புத்தியே இல்லையா, என்னமோ மனோஜ் வந்து ஆஹா ஓஹோன்னு சொல்லி சொல்கிறேன், இப்படிதான் வந்து பணத்தை வந்து ஏமாந்து போவானா, இதெல்லாம் டிவிலையும் நியூஸ்லையும் தான் பார்த்துருக்கோம், ஆனால் இப்போ நேர்லேயே நடக்குது அப்படின்னதும் நீ வேற வயிற்றுச்சல கிளப்பாத, இப்போ அந்த நகை வேற வந்து அடகுல இருக்கு, அந்த நகையை மட்டும் வீட்டில் ஏதாவது கேட்டுட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுனே தெரில, எப்படியும் மனோஜ் வந்து 6 மாசத்துல நகையை வந்து மீட்டுருவான் அப்படின்ற மாதிரிலாம் விஜயா சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக மனோஜ் வந்து அம்மே அப்படின்னு ஓடி வராரு. ஏண்டா என்னாச்சு, ஏன் இப்படி அவசரமாக ஓடி வர அப்படின்னதும் அந்த முத்துவும் மீனாவும் அப்பாட்ட வந்து நகையை கேட்குறாங்கம்மா அப்படின்னது, எந்த நகை அப்படின்னதும் அதை தான் வந்து மீனாவோட நகையை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவள் தான் அந்த நகைலாம் வேணான்னு சொல்லிட்டாலே இப்போ எதுக்கு கேட்குறா அப்படின்னது, இல்லை அவங்களுக்கு வந்து அந்த நகையில் ஏதோ தேவை இருக்கான், அதனால அப்பாட்ட வந்து கேட்டிருக்காங்க, அப்பாவும் நீ வந்ததுக்கப்புறம் வந்து வாங்கி தரேன்னு சொல்லி சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்னதும், ஐயோ இப்போ நகை இல்லாமல் நீ வீட்டுக்கே போக முடியாது விஜயா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே விஜயா வந்து சரி சரி நான் என்னோட நகையை கழட்டி தரேன், அதை கொண்டு போய் நீ அடகு வச்சு எப்படியாவது அந்த நகையை மீட்டுட்டு வந்துடு அப்படின்னு சொல்லி சொன்னா, அப்பதான் மனோஜ் வந்து சொல்றாரு, இல்லம்மா அந்த நகை கிடைக்காது அப்படின்றாங்க. ஏண்டா அப்படிங்கும்போது அந்த நகையை நான் வித்துட்டேம்மா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. போட்டு நல்லா மொத்து மொத்துன்னு மொத்துறாங்க விஜயா மனோஜை. ஏண்டா நான் உன்னை அடமானம் தானடா வைக்க சொன்னேன், யாரை கேட்டா வித்த, இப்போ என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு, இல்லம்மா அடமானம் வச்சா 2 லட்ச ரூபாய் தான் கிடைக்கும்னு சொன்னாங்க, எனக்கு 4 லட்ச ரூபாய் வேணும்ல, வித்தாதான் 4 லட்ச ரூபாய் கிடைக்கும்னு சொன்னாங்க, அதனால தான்மா வித்துட்டேன் அப்படின்றாங்க. என்னைக்கு இருந்தாலும் அந்த நகையை வந்து திருப்பி கொடுக்கணும்னு நான் சொல்லி தானே வச்சிருந்தேன், ஏன்டா இந்த மாதிரி பண்ணான்ட்டு மறுபடியும் போட்டு அடிக்கிறாங்க. விஜயா இப்போ இவனை அடிச்சு பிரயோஜனம் இல்லை, இப்போ நகை இல்லாமல் நீ வீட்டுக்கு போக முடியாது, இப்போ என்னதான் பண்ண போற அப்படின்ற மாதிரி பார்வதி வந்து சொல்றாங்க. உடனே மனோஜ் வந்து சொல்றாங்க, அந்த நகை கடைக்காரரோட ஃபோன் நம்பர் என்கிட்ட இருக்கு, நான் அவருக்கு ஃபோன் பண்ணி பேசுறேன்னதும் முதல்ல அதை செய்ய, எப்படியாவது அந்த நகையை வந்து திருப்பி வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புறாங்க விஜயா. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா தொடரும் போட்டுடுறாங்க. உடனே வந்துட்டு அடுத்த வாரம்னு காட்டுறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா விஜயா வந்து நகையை வந்து இந்தாங்க வச்சுக்க சொல்லுங்க அவளையே அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அதை எடுத்துட்டு முத்துவும் மீனாவும் கடைக்கு போகிறாங்க. பாட்டிக்கு நகையை செலக்ட் பண்ணிட்டு இந்த நகையை அடமானம் வச்சு அதில் வந்து அந்த நகையை வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அது மீனாக்கு தெரிஞ்ச கடை போல, சரின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி செய்யலான்னு பார்க்கும்போது அவங்க நகையை உரசி பார்த்துட்டு ஃபுல்லாக கவரிங்க, யாரை ஏமாத்துறதுக்காக இப்படி பண்ணுறீங்க அப்படின்னதும் அந்த கடை ஓனர் வந்து மீனா உன்னை பற்றி எனக்கு நல்லா தெரியுமா, இது வந்து எப்படியோ மாறி இருக்கு, எப்படின்னு மட்டும் பாரு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே முத்துக்கு வந்து செம கோவம் வந்துடுது. இப்பயே நான் வந்து இந்த விஷயத்த அப்பாட்ட சொல்லி என்ன ஏதுன்னு விசாரிக்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக வந்து ஃபோன் எடுக்கிறாரு. அதோட இன்னைக்கு எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. நல்லா இந்த 2 மணி நேரம் வந்து போனதே தெரியாத மாதிரி பரபரப்பாக எபிசோடை வந்து கொண்டு போயிருக்காங்க.
சிறகடிக்க ஆசை எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸோட எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணுற மாதிரி தான் 2 மணி நேரம் எபிசோடு வந்து இப்போ கொடுத்துருக்காங்க. ஸோ இனி அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது, உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் அண்ணாமலை வந்து என்ன பண்ண போகிறாரு, ரோகிணி என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றதெல்லாம் அடுத்த வாரம் எபிசோடும் கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்க போகுது. ஸோ தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனல் இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ சொன்ன விதம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றதை மறக்காமல் கமெண்ட் செஷனில் தெரிவிங்க. Thank you.